உனக்குள் ஒரு சுரங்கம்ங்கிற இந்த தலைப்பில் நம்ம ஈமானை பற்றி, பெரும் பாவங்களிலிருந்து விலகுவதை பற்றி, வணக்க வழிபாடுகளை பற்றி, நற்குணங்களை பற்றி, ஹுகூக்குல் இபாத் மனித உறவுகளை பற்றி, அதபு ஒழுக்கம் கட்டுப்பாடு இவை பற்றி ஒரு 6 விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம ஏழாவதாகவும் எட்டாவதாகவும் எடுத்துக்கொள்ளக்கூடிய 2 விஷயங்கள் என்றால் என்று சொன்னால், ஒன்று அறிவை தேடுவதில் ஆர்வம், Intellectual Pursuit என்று சொல்வார்கள். அடுத்தது வந்து தஸ்கியா என்று சொல்லக்கூடிய இறை நெருக்கம். இந்த 2 தலைப்பும் வந்து ரொம்ப முக்கியமானது. முதல்ல நம்ம இதில் வந்து இஸ்லாம் வந்து அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குங்கிறதுல வந்து யாருக்கும் எந்த சந்தேகமும் இருக்க முடியாது. அது சம்பந்தமாக பேசுறதுனால, அறிவின் முக்கியத்துவத்தை பற்றி பேசணும்னு சொன்னாலே வந்து நிறைய குர்ஆன் வசனங்களையும் ஹதீஸ்களையும் நம்ம வந்து இங்கே கோட் பண்ண முடியும். இப்போ நம்ம நடைமுறைக்கு வருவோம். இப்போ முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த இன்டலெக்சுவல் பர்சியூட்டை நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று வந்து நம்ம கன்வீனியன்ஸுக்காக தான் பிரிக்கிறோம், அது வந்து பிரித்து பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. அதாவது என்னன்னாக்கா, ஒரு முஸ்லீமுக்கு தேவையான அடிப்படை மார்க்க அறிவை, மார்க்க கல்வியை முறைப்படி பெற்றுக்கொள்வதுங்கிறது அவசியமாக இருக்குது. ஏன்னா வந்து 7 வருஷம் போய் அல்லது 5 ஆண்டுகள் போய் அரபிக் கல்லூரியில் போய் படிக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாருக்கும் இருக்கிறது இல்லைன்னு வரும்பொழுது, இந்த குறைந்தபட்ச என்னுடைய வாழ்க்கையை நான் ஒரு நல்ல முஸ்லீமாக வாழ்வதற்கு தேவையான கல்வியை பெறுவதையும் அந்த கல்வியை அதிகரித்து கொள்வதுங்கிறதும் நடைமுறையில் ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் தேவையான ஒரு விஷயமா இருக்குது. அப்போ இந்த அடிப்படையில் வந்து நம்ம சில ப்ராக்டிக்கல் டிப்ஸ் என்ன நான் கொடுக்க விரும்புகிறேன்னு சொன்னாக்கா, முதல்ல வந்து குர்ஆனுக்கும் குறிப்பாக நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கும் வந்து ஒரு தொடர்பு இருக்கணும். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸு வந்து ஓரளவுக்கு இஸ்லாத்தை பற்றி பேச முடியுது, ஒரு இஸ்லாமிக் ஸ்டடீஸ் டீச்சராக நம்மளால் இருக்க முடியுதுன்னு சொன்னால், அதுக்கு முதல் முதல் நான் கையில் எடுத்த கிதாப் என்னன்னு சொன்னால் குர்ஆனுடைய தமிழ் மொழிபெயர்ப்பு. அப்போ தான் வந்து 2-3 தமிழ் மொழிபெயர்ப்புகள் இருக்கும். ஆக்கா அப்துல் ஹமீது மொழிபெயர்ப்பை தான் வச்சு படிக்கிறது.
அதில் படிக்கும்போது நிறைய சந்தேகங்கள் வரும். அப்போ வந்து நம்ம இஸ்மாயில் நாஜி தான் நமக்கு வந்து உற்ற தோழர். அவர்கிட்ட கேள்விகளை கேட்குறது, சந்தேகங்கள் கேட்குறது, பொறுமையாக வந்து அழகாக விளக்கம் கொடுப்பாங்க. அப்படி தான் நம்மளுடைய இஸ்லாமிய கல்வியுடைய பயணம் வந்து தொடங்குச்சு. அதனால் இன்றைக்கு இளைஞர்கள்ட்ட வந்து முதல் முதல்ல நான் கேட்டுக்கொள்ளக்கூடியது வந்து அவர்கள் குர்ஆன் தர்ஜுமாவை கையில் எடுக்கணும். ஒன்று வந்து குர்ஆனை முறைப்படி ஓதுறது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. திலாவத்தில் கிதாபுன்னு சொல்லக்கூடியது நம்ம பெரிய பள்ளியாசல்லாம் கூட வந்து ஃபஜ்ருக்கு பிற்பாடு திலாவத்து நடக்கும். அது வந்து தொடர்ச்சியாக நடைபெற வேண்டியது. அதில் வந்து தவறு இல்லாமல் ஓதுறது ஒரு மினிமம் ஸ்டெப்பு. அப்புறம் கிராத்துடைய ரூல்ஸை தெரிஞ்சு ஓதுறது அடுத்த ஸ்டெப்புன்னு ஒன்று அது ஒரு பக்கம் வச்சுக்கிட்டா, அப்போ குர்ஆன் ரீடிங்கிறது ரெகுலர் ஹேபிட்டாக இருக்கணும். ஒரு 20 நிமிஷம் அது ஏதாவது ஒரு கணக்கு வைத்துக்கொண்டு இத்தனை பக்கங்கள் ஓதுவதுங்கிற ஒரு கணக்கை வைத்துக்கொண்டு ரெகுலராக குர்ஆனை ஓத வேண்டும். அதே போல் குர்ஆன் தர்ஜுமாவை படிப்பது மார்க்க கல்வியை வளர்த்து கொள்வதில் வந்து முதல் ஸ்டெப். குர்ஆனை பற்றி இன்னொரு சில பகுதிகள் சொல்லணும்னா குர்ஆனில் சில பகுதிகளை மனனம் செய்கிறது, அதுக்கப்புறம் வந்து குர்ஆனுடைய தஃப்சீர்களை வந்து பார்க்குறது, குர்ஆனில் வரக்கூடிய நமக்கு வரக்கூடிய சந்தேகங்களை ஆலிம்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது. இப்படி குர்ஆனுக்கு நமக்கும் உள்ள அறிவு வந்து தொடர்ச்சியாக வாழ்க்கை பூராவும் இருக்கணும். ரெண்டாவது வந்து மார்க்க கல்வியில் வந்து நம்ம இளைஞர்களுக்கு நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, நம்ம ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நம்ம பார்க்கும்போது ஹதீஸ் டிரான்ஸ்லேஷன்லாம் வந்து அவ்வளோவா கிடைக்காது. சில புஸ்தகங்கள் இருக்கும், வெரி ரேர்லி அவைலபிள். அப்புறம் அதில் இன்னொரு பிரச்சனை என்னன்னு சொன்னாக்கா, நபி மொழின்னு போட்டுருவாங்க, இல்லைன்னா அல் ஹதீஸ்னு போட்டுருவாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து புகாரி ஷெரீஃபிலேருந்து மற்ற ஹதீஸ் கிதாபுகள்லாம் வந்து டிரான்ஸ்லேட் ஆகி மொழிபெயர்க்கப்பட்டு வந்து இது கொடுத்து வைத்த தலைமுறைன்னு நான் சொல்லுவேன். இதில் ஒரே ஒரு எச்சரிக்கை என்னன்னு சொன்னாக்கா, இந்த ரெண்டு, அதாவது அல் ஹதீஸ்னு போட்டு ஒன்று கோட் பண்ணாக்கா அதை அப்படியே எடுத்துக்கிடக்கூடாது இளைஞர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது. ரெண்டாவது, ஒரு ஹதீஸில் அறிவிக்கப்பட்டுள்ளதாவதுன்னு போட்டு ஒன்று இருக்கும். அதெல்லாம் அதோடைய காலம்லாம் வந்து மலையேறி போச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு நல்ல அவேர்னஸ், இது ஒரு சஹீஹான ஹதீஸ், ஆதாரபூர்வமான ஹதீஸ்களை மட்டும்தான் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும், அதனை பின்பற்ற வேண்டும், அதனை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும்ங்கிற ஒரு நிலைமைக்கு நம்ம வரணும். இதற்கு வந்து என்ன கேட்டாங்கன்னா, ஒரு ஒருத்தவங்களும் தனிப்பட்ட ஒரு நோட்டு எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க தங்களுக்கு இப்போ வரக்கூடியது நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமான ஹதீஸ், வாழ்க்கைக்கு முக்கியமான நடைமுறைப்படுத்த வேண்டிய ஹதீஸ்ன்னு சொல்லிட்டு எடுத்து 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 ஒரு நோட்டில் குறித்து வச்சுக்கிட்டு, எனக்கு ஒரு இத்தனை ஹதீஸை வந்து தெரியுங்கிற அளவுக்கு, ஒரு வருஷத்தில் நான் இத்தனை ஹதீஸ் கற்றுக்கொண்டேங்கிற அளவுக்கு, இன்னும் சொல்லப்போனால் அதோடைய அரபியோடைய கொட்டேஷனே இப்போ வந்து இன்னமல் அமால் பின்னியாத்துன்றதை அரபியில் சொல்வதற்கும் நம்முடைய செயல்களெல்லாம் எண்ணத்தை பொறுத்ததே என்று மொழிபெயர்ப்பதுக்கும் உள்ள இம்பேக்டில் வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால் வந்து சில ஹதீஸுகளை அப்படி அரபிக் டேர்ம்ஸோடவே தெரிந்து கொண்டு நம்ம பண்ணுறது ரெண்டாவது முக்கியமான மார்க்க கல்வியில் கற்றுக்கொள்ள வேண்டிய இரண்டாவது அம்சமாக நான் கருதுகிறேன்.
மூணாவது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறை வந்து நம்ம பார்க்குறோம். மாணவர்கள்ட்ட அந்த அந்த நாலேஜ் கிடையாது. அவங்க வந்து எந்த நூற்றாண்டில் பிறந்தாங்க, எந்த சூழ்நிலையில் பிறந்தாங்க, என்ன குடும்பத்துடைய பின்னணி என்ன, மக்காவில் எவ்வளோ காலம் வாழ்ந்தாங்க, யாரை திருமணம் முடித்தாங்க, மக்காவில் அவர்கள் சந்தித்த பிரச்சனை என்ன, மதீனாவில் எப்படி ஒரு இஸ்லாமிய ஆட்சி நடத்தினாங்க, எப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை உருவாக்குனாங்கங்கிற அந்த 23 ஆண்டு கால நபித்துவ வாழ்க்கை, இதை பற்றிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அடிப்படை கல்வி ஞானம் கூட இல்லாமல் இருக்கு. எவ்வளோ புக்குகள் அவங்களோட வீட்டில் இருக்கும், ஆனால் ரசூல் சாஸ்திரி வாழ்க்கை வரலாறுன்னு கேட்டால் அது வந்து ரொம்ப, நானும் சின்ன பிள்ளையிலேயே வந்து மறுவிழாது எழுந்த முழுமதி நான் முதல்ல படித்தேன். அந்த புக்கு அப்போல்லாம் 2 ரூபா 3 ரூபாய்க்கு விற்றுருக்கு. இப்போ வந்து என்ன அர் ரஹீக்குல் மக்தூம்னு சொல்லக்கூடிய ஒரு எக்ஸலண்ட் புக்கு அன்சீரா இருக்குது. அது தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்குது. என்ன கேட்டால் ஒரு புக்கு படித்தா பத்தாதுன்னு சொல்லுவேன். இன்னொரு ஒரு புக்கு ஹைக்கல், ஹுசைன் ஹைக்கல்ங்கிறவருடைய புக்கு, அது மாதிரி மார்ட்டின் லிங்க்ஸ்ன்னு சொல்லக்கூடிய புத்தகங்கள்லாம் வந்து சீரத்து புக்குகள் நிறைய தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு அது கிடச்சிட்டு இருக்குது. இது வந்து என்ன பண்ணணும், ரெகுலராக படிக்கணும். ஒரு தடவை நான் படிச்சுட்டேன் ரசூல் அது வாழ்க்கை வரலாறு படிச்சுட்டேன்னு தூக்கி வைக்கக்கூடிய இது இல்லை. ஒரு இஸ்லாமிய அறிஞர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஹஜ்ஜுக்கு போகும்போது மக்காவில் இருந்து கொண்டு மக்கத்து வாழ்க்கையையும் ரசூல் சாஸ்திரி மக்கத்து வாழ்க்கையும், மதீனாவில் நீங்கள் இருந்து கொண்டு ரசூல் சாஸ்திரி மதீனத்து வாழ்க்கையும், நீங்கள் மக்காவிலேருந்து மதீனாவுக்கு போகும்போது ரசூல் சாஸ்திரி ஹிஜ்ரத்தையும் படிங்கிறாங்க. அந்த நேச்சுரல் சூழ்நிலையில இருந்து நீங்கள் படிங்கிறாங்க. அப்போ வந்து சீரத்துங்கிறது நம்ம வாழ்க்கையில் எப்படி குர்ஆன் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக, ஹதீஸ் வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இருக்கும், ரசூல் சாஸ்திரி வாழ்க்கை வரலாறு படிக்க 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 நமக்கும் அவர்களுக்கும் உள்ள வந்து ஒரு நெருக்கம், அந்த 1400 ஆண்டு கால இடைவெளி வந்து குறைஞ்சி நமக்கும் அவங்களுக்கும் ஒரு முஹப்பத். ரசூல் சாஸ்திர மேலே அன்பு செலுத்தணும்னு சொன்னால் நீங்கள் ரசூல் சாஸ்திர வாழ்க்கை வரலாறு படிக்காமல் எப்படி அன்பு செலுத்துறது? அவ வாழ்க்கை வரலாறை தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு இதையும் பழக்கத்தையும் வச்சுக்கணும். அதோடு சேர்ந்தது என்னென்னா வந்து சஹாபாக்களுடைய வாழ்க்கை. ஆலிம் சிடியில் வந்து கிட்டத்தட்ட 60 சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறு பதியப்பட்டிருக்கு. முஸ்அப் பின் உமைர்லேருந்து ஆரம்பித்து அப்துல்லா இப்னு அப்பாஸ்லேருந்து எவ்வளவோ முக்கியமான சஹாபாக்களுடைய வாழ்க்கை. இப்போ வந்து நபிங்கிற அடிப்படையில் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நம்ம அப்படியே பின்பற்ற முயற்சி பண்ணாலும் ஒரு சஹாபியை பின்பற்றுறதுல நமக்கு வந்து கன்வி, அவங்க சஹாபிங்கிற ஒரு நபிங்கிற அந்தஸ்தில் இல்லை. அதனால ஒரு சஹாபியை நம்ம என்ன பண்ண முடியும், பின்பற்றுறதுக்கு நம்ம ஒரு முஸ்அப் பின் உமைர் மாதிரி நம்ம இருப்போம், ஒரு அப்துல்லா இப்னு அப்பாஸ் மாதிரி இருப்போம்னு சொல்லிட்டு நம்ம வந்து முயற்சி பண்ணுறது கொஞ்சம் சுலபமானது. அதை படிக்கும்போது தான் இப்போ உதாரணத்துக்கு நம்ம மறுமையை எடுத்துக்கோங்க. மறுமைங்கிற கொள்கையை பற்றி நம்ம எவ்வளவு தூரத்துக்கு தியரிட்டிக்கலாக படித்தாலும் ஒரு சஹாபியோடைய வாழ்க்கை வரலாறு படித்தா போதும், நமக்கு மறுமையுடைய தேட்டம் ஆட்டோமேட்டிக்காக வரும். சிம்பிளிசிட்டியாக வாழணும்னு சொன்னால் ஒரு சஹாபியோடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து படித்தா போதும். அது மாதிரி ஒரு கரேஜ், ஒரு வீரத்தை எப்படி வெளிப்படுத்தினார்கள்னு சொன்னால் இன்னொரு சஹாபியோட வாழ்க்கை வரலாறு படித்தா போதும். அதனால் சஹாபாக்களுடைய வாழ்க்கை தமிழ்லையும் எத்தனையோ நூல்கள் வந்திருக்கு. சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறும் நம்முடைய லைப்ரரியை, நம்முடைய நூலகத்தை அலங்கரிக்க வேண்டும். தொடர்ந்து வந்து நம்ம அதை படிக்கணும்.
அடுத்தது வந்து முஸ்லீம்கள், நான் சொல்கிறது Intellectual Pursuit, அறிஞனாக ஆவதுன்னு சொன்னாக்கா வந்து இந்த அறிவை வந்து விரிவுபடுத்திக்கிட்டே போகணும். அப்போ வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கைக்கு முன்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் காலத்து வரைக்கும் அனுப்பப்பட்ட நபிமார்களுடைய வரலாறு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறான். இப்னு கசீர் அவங்க வந்து மொழி இங்கிலீஷில் அந்த புக் இருக்குது, அந்த நபிமார்களுடைய வரலாறு இருக்குது. ஆதாரபூர்வமான நூல் எடுக்கணும். ஆதாரபூர்வம் இல்லாத நூல்களை எடுத்தீங்கன்னா நம்ம நிறைய கட்டுக்கதைகளின் பக்கம் தள்ளப்பட்டு விடுவோம்.
இல்லை, அதில் வந்து இப்னு கசீர் நல்லா இது.
இப்னு கசீர் ஓரளவுக்கு நீங்கள் அது வந்து அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த புக்கு எடுத்துக்கிறது ஆங்கிலத்தில் இருக்குது. அந்த புக்கு எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு குர்ஆன் கொட்டேஷனோட கொஞ்சம் நல்ல தகவல்கள் அதில் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னு சொன்னால் நபிமார்கள்லேயே வந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம், இதுமாரி ஒரு லைன் ஆஃப் நபி இருப்பாங்க. இன்னொரு லைன் ஆஃப் நபிமார்கள் வந்து பனி இஸ்ரவேலர்களுக்கு அனுப்பப்பட்டவங்க. அவங்க வந்து எப்படி வருதுன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம்னு. இதை வந்து கம்ப்ளீட்டாக அவங்களோட வாழ்க்கையில் அவங்க என்ன சூழ்நிலையில் வந்து அவங்க அனுப்பப்பட்டாங்க, என்ன பிரச்சனையில் அவங்க சந்திச்சாங்கங்கிற பின்னணி தகவல் நமக்கு தேவை. அதே போல் வந்து இஸ்லாமிய வரலாறுல இன்னொரு பகுதி என்னன்னா, நம்ம வந்து எதில் நின்றுடுறோம்னா 4 ஹலீஃபா, அது ஒரு 4 ஹலீஃபாக்களோட வரலாறு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். அபூபக்கர் சித்திக்குடைய ஆட்சி, உமருடைய ஆட்சி, அதில் தான் நமக்கு வந்து எக்ஸலண்ட் மாடல்ஸ் ஃபார் ரூலர்ஸ் வந்து இவ்வளோ பெரிய ஹிலாஃபத்துடைய பதவியில் இருந்தும் அவங்க எவ்வளோ சிம்பிளாக இருந்தாங்க, நியாயம் அந்த சமூகத்தில் எப்படி நிலைநிறுத்தப்பட்டதுங்கிற எல்லா அம்சங்களும் வந்து நம்ம ஹுலஃபா ராஷிதீன்களுடைய வாழ்க்கை வரலாறுல கற்றுக்கலாம். அதில் அபூபக்கர் உமருடைய ஆட்சி வேறு மாதிரியாக இருந்தது. உஸ்மான் அலி அல்லாஹ் அலி அலி அல்லா ஆட்சி காலத்தில் கொஞ்சம் குழப்பங்கள் இருந்தது. அப்போ ஒரு குழப்பமான சூழ்நிலையில் சஹாபாக்கள் எப்படி நடந்துக்கிட்டாங்க, ஹலீஃபாக்கள் எப்படி நடந்துக்கிட்டாங்கிறத தெரிந்து கொள்வதற்கும் இப்போ இந்த 4 ஹலீஃபாக்களுடைய வரலாறு நமக்கு ரொம்ப முக்கியம். ஆனால் பெரும்பாலும் என்ன பண்ணிடுறாங்கன்னு சொன்னால் இதோட நின்றுடுறாங்க. இதற்கு பின்னகு நடந்ததுன்னு சொன்னால் ஹசன் ஹுசைன் வாழ்க்கை வரலாறுல ஹுசைன் வந்து கர்பலாவில் அவங்க ஷஹீதாக்கப்பட்டது வரைக்கும் வேணால் போவாங்க. ஆனால் அதற்கு பிறகு என்ன நடந்தது, அடுத்த நூற்றாண்டில் என்ன நடந்தது, அப்பாசியாக்களுடைய ஆட்சி காலத்தில் என்ன நடந்தது? அப்பாசியாக்கள் ஆட்சிங்கிறது ஒரு ஒரு முஸ்லீம் ஆட்சி, அதில் வந்து மிகப்பெரிய சாதனைகளை வந்து இஸ்லாமிய அறிஞர்கள் பல்வேறு துறைகளும் சாதிச்சாங்கிறதெல்லாம் நம்ம நிறைய பேருக்கு தெரியாது. அதே மாதிரி துருக்கி உஸ்மானிய ஹிலாஃபத், இப்படி வந்து 20ஆம் நூற்றாண்டு வரைக்கும் up to date contemporary history வரைக்கும் முஸ்லீம்கள் வந்து எப்படிப்பட்ட நிலையில் நம்ம புறப்பட்டு எந்த பாதைகளை கடந்து எந்த நிலையில் இருக்கிறோம் நம்ம இன்னைக்குங்கிறது வரைக்கும் வந்து இஸ்லாமிய வரலாற்று கல்வி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வரலாறு தெரிந்து கொள்வது அதில் வந்து பாடம் நமக்கு இருக்குது. அல்லாட்டி அந்த வரலாற்றை தெரிந்து கொண்டிருந்தால் அதில் செய்த தப்பை வந்து நம்ம இன்றைக்கி செய்யாமல் என்ன பண்ண முடியும், நம்மளை தற்காத்து கொள்ள முடியும். வரலாற்று கல்வி ரொம்ப முக்கியமானது. அடுத்தது இந்த மார்க்க சட்டங்களை நம்ம ப்ராக்டிக்கல் ஃபிக்ஹுன்னு சொல்லுவாங்க. அதாவது நடைமுறையில் காலையிலேருந்து இரவு வரைக்கும் மார்க்க சட்டங்களை வந்து எப்படி ஒது செய்கிறதுடைய சட்டம், தொழுகையுடைய சட்டம், நோன்புடைய சட்டங்கள்னு சொல்லிட்டு சட்டங்களை தெரிந்து கொள்ள வேண்டியது நம்ம நடைமுறை வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொன்று என்னென்னா, அடுத்தவர்கள் கேள்வி கேட்கும்போது பதில் சொல்கிறதுக்கும் ரொம்ப இது வசதியாக இருக்கும். இதற்கு அடுத்தது நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, நீங்கள் வந்து மற்ற நூல்கள் இன்றைக்கி வந்து வெஸ்டர்னர்ஸ் வந்து ஒரு ஒரு துறையிலையுமே வந்து நிறைய நூல்களை எழுதியிருக்கிறாங்க. அதில் நான் வந்து எனக்கு பொருத்தமான எக்ஸாம்பிள் சொன்னால் சைக்காலஜின்னு சொல்லலாம். சைக்காலஜி சம்பந்தமாக எக்கச்சக்கமாக மேற்கத்தியர்கள் ஆய்வு செய்து நூல்களை போட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் எடுத்து படிக்கும் போது அது குர்ஆனில் வரக்கூடிய ஹதீஸுகள், ஹதீஸில் வரக்கூடிய கருத்துக்கள் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. அப்போ நம்ம என்ன பண்ணலான்னு சொன்னாக்கா, ஒரு தடவை ஒரு மீட்டிங்கில் வந்து சிந்தனை கற்பனை ஆற்றல் விஷன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு நீண்ட கால என்ன சொல்கிறது திட்டத்தை மனசுக்குள்ளே கற்பனை பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து ஒரு தொலைநோக்கு பார்வைன்னு சொல்கிறோம்ல, அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் வலதுபுறத்தில் ஒருக்களித்து படுப்பதன் மூலமாக அந்த சிந்தனை ஆற்றல் வருதுன்னு ஒருத்தர் சொன்னார். உடனே அந்த மீட்டிங்கில் இருந்தவர் எங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி தான் படுத்து தூங்குவாங்கன்னு அவருக்கு வந்து அசந்து போயிட்டார். அவருக்கு அவர் எந்த கருத்தை எங்கேருந்து எடுத்தாரோ தெரியாது. அப்போ இதில் நான் சொல்ல வர்றது என்னென்னா, இது போன்ற கருத்துக்கள் வரும்போது அதை இஸ்லாமியசேஷன் சொல்லுவாங்க. அதை வந்து இதில் இஸ்லாத்தில் சொல்லப்படுற நீங்கள் இன்றைக்கி வந்து ஆய்வு பண்ணி சொல்கிறது ஒரு பக்கம்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வந்து இந்த கருத்துக்களை சொல்லியிருக்க முடியுங்கிற அதை எடுத்துக்கும்போது நமக்கு அதுக்கு வந்து வலிமை சேர்க்கக்கூடிய ஒரு அந்த குர்ஆன் வசனங்களையும் ஹதீஸ்களையும் நம்ம எடுத்து இன்றைக்கி மக்களுக்கு புரிய வைக்க முடியும். அப்போ இஸ்லாமிசேஷனுங்கிறதும் நம்ம கல்வி தேடலில் வந்து ஒரு பங்காக இருக்கிறது. அடுத்தது நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இந்த ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஸ்ட்ரக்சரல் ஸ்டடி ஆஃப் இஸ்லாம். எப்படி ஃபிசிக்ஸையும் கெமிஸ்ட்ரியும் ஒரு குறிப்பிட்ட வடிவத்தில் நம்ம படிக்கிறோமோ, மார்க்க கல்வியையும் வந்து நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட இதில் படிக்கும் போது தான், ஏன்னா இஸ்லாம் வந்து ஒரு கட்டுக்கோப்பான ரிலிஜன். இதில் வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குறிப்பிட்ட முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம்னு சொன்னாங்க, அந்த முக்கியத்துவத்தை ஒன்று அதிகப்படுத்திடுவோம் அல்லது அதோடைய முக்கியத்துவத்தை குறைச்சிருவோம். இதனால என்ன ஆகுதுன்னா அது வேற வடிவத்துக்கு வந்துருது. இப்போ உதாரண ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணிருக்காங்க, அதை சஹாபாக்கள் பண்ணும்போதே அதை தடுத்துருக்காங்க. ஒருத்தர் வந்து கல்யாணம் பண்ணிட்டு இவர் இரவு பூராவும் நின்று வணங்குறாரு, பகல் பூராவும் நோன்பு வைக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் வரும்போது உடனே அது ரிப்போர்ட் சார் நான் இதை போய் ரசூல் சாஸ்திர போய் சொல்லுவேன்னு கூப்பிட்டு ரசூல் சாஸ்திரம் அவங்கள கூப்பிட்டு என்ன பாருங்கன்னு காட்டுறாங்க. அப்போ ஒரு பேலன்ஸ் தொழுகை தான், ஆனால் அதற்கு ஒரு எல்லை இருக்குது. ஒருத்தர் ஒரு சஹாபி சொல்றாரு, நான் வந்து தொழுணுன்னு நினைக்கிறேன், ஆனால் தூக்கம் வருதுன்னு ஆயிஷா சித்திகார் அலி அல்லாஹ் தஆலா சொன்னால் என்ன பதில் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? தூங்குங்கன்ட்டாங்க. ஃபர்லு ஒன்றுக்கு தான் நீங்கள் வந்து அந்த தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு தூங்க முடியாதே தவிர, பட் நஃபிலான வணக்கங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் அந்த ஒரு பேலன்ஸ் இருக்குது. இந்த அதே போல் வந்து இஸ்லாம் எது எதற்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்குங்கிறத அந்த பேலன்ஸை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் பின்பற்றுவதற்கு இஸ்லாத்தை நீங்கள் ஸ்ட்ரக்சர்டாக படிச்ச ஒரு ஓரத்தில் மட்டும் ஒரு சில புத்தகங்களை மட்டும் எடுத்து படித்தோம்னு சொன்னாக்கா, அது சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு விஷயத்தை முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துருப்பாங்க. அதை மட்டுமே நம்ம படித்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் பெரிய ஒட்டுமொத்த முழு இஸ்லாம்னு நம்ம நினச்சிட்டு உட்காந்துருப்போம். அதை தப்பு பண்ணாமல், அதனால தான் நான் வந்து இந்த இதில் போட்டிருந்த 8 பாடமும் வந்து ஒரு பேலன்ஸ்டான ஒரு விஷயங்களை இதில் எதையும் விட்டு போயிடக்கூடாதுங்கிற அளவுக்கு வந்து தொகுத்துருக்கிறேன். அதனால் வந்து ஸ்ட்ரக்சராக இதை உட்காந்து நம்ம படிக்கணுங்கிற ஒவ்வொருத்தவங்களும் வந்து என்ன பண்ணணும், ஒரு ஒன்றுக்கும் ஒரு புக்கு போடணும். அஹ்லாக்குக்கு ஒரு புக்கு அவங்கள்ட்ட இருக்கணும், அந்த புக்கு ஒரு புக்கு இருக்கணும், ஹுக்குக்குல் இபாதுக்கு ஒரு புக்கு இருக்கணும். அப்படி வந்து தொகுத்து வச்சு அவங்களுடைய கல்வியை வளர்த்துக்கொள்வது, அவர்கள் வந்து மார்க்க கல்வியை சிஸ்டமேட்டிக்காக வளர்த்துக்கொள்வதற்கு. அண்ட் இன்னொன்று வந்து லேர்ன் ஃப்ரம் கரெக்ட் சோர்சஸ். ஒரு புக்கு எழுதுறாங்கன்னா அவர் வந்து ஆதாரபூர்வமாக எழுதக்கூடிய ஆத்தரா ஆசிரியரான்னு பார்த்து வாங்கி படிக்கணும். இல்லாட்டி குப்பை நூல்கள்லாம் வந்து இந்த இஸ்லாமிக் லிட்ரேச்சருங்கிறதுல வந்து கலந்து கிடக்குது. இப்போது ஆங்கிலத்திலேருந்து மொழிபெயர்த்து வரக்கூடிய நூல்கள் இல்லை, இப்போ உதாரணத்துக்கு அபுல் ஹசன் அலி நத்வி இருக்கிறாங்கன்னு சொன்னாக்கா அவர் நம்ம சந்தேகமே வேணாம், அது ஆங்கிலத்தில் வருது, அது தமிழில் வருது, நம்ம அப்படி அது மாதிரி வந்து தலை சிறந்த ஆசிரியர்களால் அத்தாரிட்டின்னு சொல்லுவாங்க, அந்த சப்ஜெக்ட்டுக்கு ஒரு அத்தாரிட்டியான்னு பார்த்து அல்லது அது பெரட்டி பார்க்கும்போதே தெரிஞ்சு போயிடும் இவர் ஆதாரங்களை கொடுத்து எழுதக்கூடியவரான்னு பார்த்து அதேமாதிரி அப்படி கற்றுக்கிட்டா தான் நம்மளுடைய இஸ்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லைன்னாக்கா என்ன நடக்குதுன்னா நம்முடைய இஸ்லாமிய கல்வியை பெற்றுக்கிறோம், நம்ம நல்லது கரெக்டுன்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் வந்து அது வந்து ஒரு தவறான விஷயங்கள் எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு அதுதான் சிறந்ததுன்னு நினச்சிக்கிட்டு இருப்போம், அது தப்பு. அடுத்தது வந்து இதில் கல்வியை தேடுவதற்கு அடுத்த மிக முக்கியமான ஸ்டெப்பு, என்னுடைய ப்ராக்டிக்கல் ஸ்டெப்பாக நான் சொல்கிறது என்னென்னா, தக்வா உள்ள ஆலிம்களுடைய தொடர்பு அவசியம். இது இல்லாமல் நான் புக்கு படித்து நான் இஸ்லாத்தை கற்றுக்குருவேன், இன்டர்நெட்டை பார்த்து நான் இஸ்லாத்தை கற்றுக்குவேன்னா கற்றுக்கலாம். ஆனால் அது ரைட்டாக தப்பாக அதில் நம்ம ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு முடிவு போயிடுறோமான்னு இல்லாமல் ஒரு அதாவது ஆலிம்னு சொன்னால் நான் என்னை பொறுத்த வரைக்கும் முத்தகி ஆலிம், ஆலிம்னா ப்ராக்டிஸ் பண்ணணும் இஸ்லாத்தை, தக்வா உள்ளவங்களான்னு பார்க்கணும். ரெண்டாவது கிதாபுகளை பரட்டி பார்க்குறவங்களா இருக்கணும் அவங்க. இல்லை அவர் என்னைக்கோ பட்டம் வாங்கினாரு, அதுக்கப்புறம் அவர் ஒரு 20 வருஷம் ஏதோ ஒரு வேலையில் இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் நம்ம ஒரு ஃபத்வா கேட்குறோம்னு வச்சுங்களேன், அவர் அது கூட பரவாயில்லையா, கேட்காம ஃபத்வா கொடுத்துட்டா தானே வந்து பிரச்சனையே வருது.
அவர் ஆளுன்னு கேட்குறாரு. உண்மைதான்.
அதனால வந்து ஒரு தக்வா உள்ள ஆள் எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் நான் பர்சனலாக பார்க்குறேன், முதல் முதல்ல நமக்கு வந்து இஸ்மாயில் நாஜி, ரெண்டாவது வந்து காஞ்சி அப்துல் ரஃப் பாக்கவி, நல்ல புத்தகங்களை கொடுத்து படிச்சார். இஸ்மாயில் நாஜி அறிமுகப்படுத்தின மிகச்சிறந்த என்னுடைய நண்பர் சொன்னால் தமிழ்நாட்டிலேயே என்ன கேட்டால் தலை சிறந்த ஒரு ஆலிமை என் வாழ்க்கையில் நான் சந்திச்சேன்னா PS Alauddin தங்க சங்கரம். 2 வருஷம் தான் அவங்க வந்து ஒரு என்னுடைய பர்சனாலிட்டியே ஒரு கீழேருந்து அப்படி டப்புன்னு மேலே தூக்கி வச்சாங்கிற அளவுக்கு அவங்களுடைய தொடர்பு என்னை வந்து வெகுவாக பாதிச்சது. அது மாதிரி நானும் கொஞ்சம் வந்து தடுமாறும் போது என்னை நடுநிலைமைக்கு கொண்டு வந்து சேர்த்ததும் இஸ்மாயில் நாஜி. நான்லாம் இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி இன்னும் பேசிட்டேன்னா நான் பேசுறதுக்கு என்னங்க ஆதாரம்? உங்களுக்கு இதை பார்க்குறவங்க கூட கேட்பாங்கல்ல, இவ்வளோ கருத்துக்கு என்ன ஆதாரம்னா நீங்கள் இன்னொரு ஒரு ஆலிம்கிட்ட தக்கவுள்ள ஆலிம்கிட்ட இப்படி வீடியோவில் நம்ம நீடூர் ஆன்லைனில் கேட்டோம், இது சரியான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கிட்டு அதில் எது ஹக்கா இருக்கோ அதில் எது மார்க்கத்துக்கு ஆதாரமாக இருக்கோ அதை தான் பின்பற்றணுமே தவிர கண்ணை மூடிக்கொண்டு யாரையும் பின்பற்ற வேண்டாம் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
நம்ம நேரடியாக குர்ஆனையும் ஹதீஸையும் பார்த்து இதை ஃபாலோ பண்ணக்கூடாது. இதுதான்
நேரடி நம்ம ஆலிம் அல்லாதவர்கள் நேரடியாக குர்ஆன் வசனத்தை பார்த்தோம்னு சொன்னால் நம்ம தவறு செய்ததுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
கரெக்ட்.
அதனால தான் சொல்கிறேன்.
அதுதான் கேட்குறேன் உங்கள்கிட்ட.
அதாவது சில விஷயம் தெளிவாக இருக்குதுமா. இப்போ உதாரணத்துக்கு ஜக்காத்து கொடுக்கணும், 2.5% கொடுக்கணும்னு சொன்னால் அது வரைக்கும் தான் நமக்கு தெரியும். ஆனால் இப்போ நான் ஒரு கடை வச்சிருக்கிறேன், அந்த கடையில் எனக்கு வந்து இவ்வளோ ரூபாய்க்கு எனக்கு இது மெர்கண்டைஸ் வியாபார பொருட்கள் இருக்குது, நான் கடன் கொடுத்துருக்குறேன், எனக்கு வர வேண்டியது இருக்குதுன்னு வரும்பொழுது ஒரு ஆலிம் அதில் நமக்கு சந்தேகம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே டக்குன்னு ஒரு புக்கை ரெஃபர் பண்ணுறது, ஒரு ஆலிமை ரெஃபர் பண்ணுறதுன்னு வந்துட்டா நம்ம அந்த இறை அச்சம் தான் உங்களை கொண்டு போய் விடும். அந்த இறை அச்சம் இல்லாமல் இருக்கக்கூடிய இல்லைன்னு சொன்னாக்கா நான் பார்த்துட்டேன் குர்ஆன்ல இருக்குது, நான் பார்த்துட்டேன் ஹதீஸில் இருக்குதுன்னு சொல்கிறது வந்து அது வந்து இருக்கும்.
தவறான முன்மாதிரி.
ஃபைனலாக நான் சொல்ல விரும்புவது, ஒவ்வொரு ஊர் ஜமாத்துக்கும் நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது என்னன்னு சொன்னால், ஜும்மா வந்து ஒரு இஸ்லாமிய கல்வியை வளர்த்து கொள்வதற்கு இஸ்லாம் வந்து இயற்கையாகவே நமக்கு கொடுத்து விட்ட ஒரு வழிமுறை. இதை வந்து ரொம்ப பயன்படுத்துறது இல்லைங்கிறது தான் ஒரு வருத்தத்தக்க ஒரு விஷயம். அல்லாஹ் தஆலா வந்து குர்ஆனில் 62வது அத்தியாயம் வந்து சூரத்துல் ஜும்மான்னு இருக்குது. அந்த சூரத்துல் ஜும்மாவில் முதல் ரெண்டாவது வசனமே என்ன வரும்னு சொன்னாக்கா, திலாவத்தில் கிதாப், தஸ்கியா, உலூமுல் குர்ஆன், ஹிக்மா, இந்த நான்கையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய பொறுப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பொறுப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்குதுங்கிற ஒரு வசனம் ஒன்று வருது.
அலைக்கும் ஆயாத்தி.
ஹுவல்லதி பாஸ ஃபில் உம்மீன ரசூலம் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத். எனக்கு ஞாபகம் இல்லை, அதனால நான் சொல்லலை. இந்த நாலு அம்சங்களும் சூரத்துல் ஜும்மாவில் வச்சு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இது ஒரு இஸ்லாமிய அறிஞர் இது சூரத்துல் ஜும்மாவுக்கு தஃப்சீர் பண்ணும்போது இந்த நான்கு வசனத்தையும் ஜும்மாவோட இணைத்தார். அப்போ ஒரு ஜும்மாவுடைய நோக்கமே என்ன, ஜும்மா குத்துபாவுடைய நோக்கமே இந்த நாலும் இருக்கணும். திலாவத்தில் கிதாப்னா குர்ஆன் ஓதப்பட வேண்டும். திலாவத்தில்னா பொருள் தெரிந்து ஓதுதல், பொருள் தெரியாமல் ஓதுவதற்கு பேர் திலாவத்து கிடையாது. திலாவத்தினாலே டு ஃபாலோன்னு அர்த்தம். எப்போ ஃபாலோ பண்ண முடியும்? பொருள் தெரிஞ்சால் தான் ஃபாலோ பண்ண முடியும். அப்போ வந்து பொருள் தெரிந்து ஓதுதல். ரெண்டாவது வந்து தஸ்கியா. தஸ்கியா அடுத்த டாபிக்ல நம்ம பார்க்க போகிறோம், மன உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துதல். மூன்றாவது உலூமுல் கிதாப்னு வரும்போது கிதாபுடைய புக்குடைய ஆழமான கல்வி இல்மு. நான்காவது வந்து ஹிக்மத். ஹிக்மத்துங்கிறது சுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குர்ஆனுடைய கருத்துக்களை எப்படி செயல்முறைப்படுத்தி காட்டினாருங்கிற சொல்லக்கூடிய அறிவு நுட்பம், ஒரு சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல அந்த இறை கட்டளைகளை எப்படி செயல்படுத்துவதுங்கிற இந்த நாளையும் வந்து நீங்கள் ஜும்மாவில் வச்சு கற்றுக் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால், ஜும்மாவை எஃபெக்டிவாக மாற்றணும்னு சொன்னாக்கா அந்த சமூகத்துக்கு இஸ்லாமிக் எஜுகேஷன் வந்து ரொம்ப ஈஸியாக போயிடும். இதுக்கு வந்து ஒரு ப்ராக்டிக்கல் ப்ரூஃப் சொல்லணும்னா, உமர் அலி அல்லா ஹசரத் உமர் அலி அல்லா தஆலா ஒரு காலகட்டத்தில் உமர் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது நான் வந்து மகருக்கு ஒரு வரம்பு, உச்சவரம்பு விதிக்க விரும்புகிறேன்னு வரும்போது ஒரு வயதான பெண்மணி எந்திரிச்சு வந்து, உமரே நீ யார், அல்லாஹ் குர்ஆன்ல இப்படி சொல்றான்னு சொல்லக்கூடிய அந்த கேள்வி கேட்கக்கூடிய அந்த இஸ்லாமிய கல்வி அந்த பெண்மணிக்கு எப்படி வந்ததுன்னா, இஸ்லாம் கற்றுக் கொடுத்த அந்த ஜும்மாவுடைய முறையை பயன்படுத்துறதுனால. அதனால ஜும்மாவை வந்து நம்ம எஃபெக்டிவாக பயன்படுத்துவதன் மூலமாகவும் ஒரு ஊருக்குள்ளார அப்போ வந்து ஊரில் என்ன இருக்கணும்னா இதை பற்றி ஒரு கவலை இருக்கணும். மார்க்க கல்வியை வந்து நான் முதலே ஒருத்தர் சொல்லியிருக்கேன், மூணு அம்சங்கள். ஒன்று பள்ளிவாசலில் வைத்து கற்றுக் கொடுப்பது, இன்னொன்று மக்தபு, சின்ன பிள்ளைகளுக்கு மக்தபு, மூணாவது வந்து வீடுகளில் பெண்களுக்காக செய்யக்கூடிய இந்த மூன்று பயிற்சியையும் தொடர்ந்து பயிற்சி முறைகளையும் மூன்றையும் நம்ம தொடர்ந்து கடைபிடிக்கும் போது ஒரு ஊர்லேயே அந்த ஊரில் உள்ளவங்க வந்து மார்க்கத்தை தெரிஞ்சிருப்பாங்க, நிறையா தெரிஞ்சிருப்பாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு அதை வந்து ஒரு முன்மாதிரி கிராமமாக அந்த உருவாக்குவதற்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து முயற்சி செய்யணும் என்று கேட்டுக்கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். இது வந்து.